கட்சியில இருக்கிறவங்களும் அதே ஜாதி வெறியோட தான் இருக்கிறாங்க, போலீஸ்ல இருக்கிறவங்களும் அதே ஜாதி வெறியோட தான் இருக்கிறாங்க, டீச்சரா இருக்கிறவங்களும் ஜாதி வெறியா இருக்கிறாங்க.
ம். ஆமா.
ஒரு பேட்ஜ் ஒன்று தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன்.
இப்ப அந்த ராயல் என்ஃபீல்டு வண்டி ஓட்டுனது கை வெட்டுறது அது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, படிக்க போறதில்ல, நீலாம் படிக்க வரலாமா சொல்லிட்டு அதுக்கு அ கத் கத்தி எடுத்து வெட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, செருப்பே போ ஒரு மதுரை பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா, சில ஏரியாக்குள்ள வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவங்க அவங்க சமூகத்தை சேர்ந்த இடத்துக்குள்ள செருப்பு போட்டு வரக்கூடாது. அவங்களுடைய கோயிலுக்குள்ளேயே நுழையக்கூடாது. இந்த மாதிரிலாம் இருக்கு. இந்த என்னன்னா அடுத்த வீடியோ எடுக்கலாம்னு சொன்னீங்க, அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட்டு. இப்போ என்னன்னா ஃபோனே பார்த்துட்டு இருக்கீங்க. ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் இருக்கா?
அந்த அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் நம்ம வந்து இப்போ அடுத்ததா இந்தியாவில் ஜாதிகள் அம்பேத்கருடைய கட்டுரை போடலான்னு பார்த்தோம் இல்லையா?
ம்.
சரி, இப்போ எப்படி இருக்கு ஜாதி பிரச்சனைகள்? இந்த குறிப்பா அந்த கவின் கொலை வழக்குக்கு அப்புறமா என்னென்ன அட்ராசிட்டி போயிருக்குன்னு பார்த்தா எக்கச்சக்கமா போயினே இருக்குது கண்டினியூஸா.
ஆமாம். இப்போ நம்ம சென்னை அயனாவரத்தில் கூட ஒரு சிறுவனுக்கு நடந்திருக்கு பார்த்தீங்களா? கொலை முயற்சி வரைக்கும் போயிருக்கு சொல்லிட்டு.
என்ன என்ன இது, என்ன விஷயம்? நான் பார்த்தேன், ஆனால் முழுசா பார்க்கல.
என்ன ஆச்சுன்னா, அங்கே அயனாவரத்தில் டென்த்து படிக்கும்போது அந்த ஸ்கூலில் இருக்க ஒரு பொண்ணு கூட நட்பு ஏற்பட்டு, நட்பு தான் சொல்கிறாங்க, சில சோஷியல் மீடியாக்களில் வந்து காதல் வரைக்கும் போயிருக்கு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த விஷயத்தில் அவங்க அப்பா அவங்க அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்து இப்போ இந்த இந்த வருஷம் இப்போ போன செப்டம்பர் பதினொன்றாம் தேதி என்ன நடந்திருக்குன்னா, அந்த பொண்ணு மூலமாக வீட்டுக்கு வர வச்சு கொலை கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்க ஜாதிய பேரை சொல்லி கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா வந்து ஒரு ஆளும் மத்தியில் ஆளும் கட்சியில் இருக்க கட்சியோட ஒரு பிரகும் பிரமுகராக இருக்கார். சென்னையில் மாவட்ட ஒரு செயலாளராகவும் இருக்கார்.
ம்,
அவருமே ஒரு ஜாதிய மனப்பான்மையோடு இருக்காருன்றது, அதுவும் நம்ம நம்ம சென்னையில் இருக்காருன்றது பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. பார்த்தீங்களா இதை?
ஓகே.
ம்.
அப்போ வந்து கட்சியில இருக்கிறவங்களும் அதே ஜாதி வெறியோட தான் இருக்கிறாங்க, போலீஸ்ல இருக்கிறவங்களும் அதே ஜாதி வெறியோட தான் இருக்கிறாங்க, டீச்சரா இருக்கிறவங்களும் ஜாதி வெறியா இருக்கிறாங்க, கிராமத்துல படிக்காம இருக்கிறவங்களும் ஜாதி வெறியோட தான் இருக்கிறாங்க.
ம். ஆமாம்.
அப்ப யாருமே வந்து இந்த ஜாதியை விட்டு தர மாதிரி இல்லை.
யாரும் விட்டு தர மாதிரி இல்லை. ஆனால் நம்ம இதுக்கு ஒரு சொல்யூஷன் ஏதாச்சும் சொல்லலாம் இல்லையா?
சொல்யூஷன் என்ன சொல்ல சொல்ற நீ?
இத்தனை உயிரிழப்புகளை தடுக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன்.
ஜாதியை வந்து உடனடியாக அழிக்க முடியாது.
அது தோ வந்த தோன்றலுக்கே பல வருடங்கள் ஆச்சு, அழிக்கிறதுக்கு ஒரே வருடம் முடியாது இல்லையா?
ஒரு வருடமாவா? இப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி மூணாயிரம் வருஷமா ஜாதி இருக்குது.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம அம்பேத்கர் சட்டத்தை எழுதி அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஜாதிக்காக போராடி பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி, அப்புறம் புத்தர் வந்து ஒரு ரெண்டாயிரம் காலமாக ஜாதி ஒழிக்கிறதுக்கு பல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு. அவரும் பண்ணார். எல்லாம் நடந்திருக்கு.
பெரியார் வந்தார் அடுத்தது.
அடுத்தது பெரியார் வந்தார். எல்லாம் நடந்தாலும் இன்னும் ஜாதி ஒழியல.
ஆமா.
இப்போ உடனே ஒழிக்கவும் முடியாது. நீ சொல்கிற மாதிரி தொடர்ந்து இப்போ நடக்கிற இந்த அட்ராசிட்டி, அதுக்கப்புறம் உயிரிழப்புகளை வந்து தடுக்கிறதுக்கு ஏன்னா தற்காலிகமாக ஒரு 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 சின்ன தீர்வு வந்து சொல்லலாம். தற்காலிகமான தீர்வு தான் அது, நிரந்தரமான தீர்வு கிடையாது.
ம்.
தற்காலிகமான தீர்வு வந்து சொல்லலாம்.
ஆ. என்ன மாரி சொல்றீங்க?
ஒரு பேட்ஜ் ஒன்று தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன்.
ம்ஹ்ம். பேட்ஜ்னா எந்த மாரி சொல்றீங்க?
பேட்ச் தான்ப்பா, அந்த நெஞ்சில் குத்திக்குவாங்க தெரியுமா, ஸ்மைலி எல்லாம் போட்டு. இப்போ வந்து ஜாதி யாருக்கு இல்லையோ அவங்க வந்து தங்களை அடையாளப்படுத்திக்கணும்.
ம். ம். அதோட தேவை ஏன் இருக்கு?
யாருக்கு ஜாதி
இப்ப அடையாளப்படுத்துறதோட தேவை ஏன்?
இப்போ வந்து காதல், குறிப்பா அந்த உயிர் கொலை நடக்கிற விஷயம் வந்து எங்க நடக்குதுன்னா காதலிக்கிற இடத்துல, அப்புறம் நட்பா பழகிறது. சில கோகுல்ராஜ் வழக்குல வந்து அவங்க வந்து நட்பா பழகி இருக்கிறாங்களா இல்லை காதலிக்கிறாங்களான்னு தெரியாமையே கொலை நடந்திருக்கு.
ஆமா.
ஆஹ் அப்புறம் திருமணங்கள், காதலிச்சு திருமணம் போறப்போ திருமணம் பண்ணிட்டாங்கன்னா ஆதிக்க ஜாதியினர் வந்து தாழ்த்த ஜாதியினர் வந்து கொலை பண்ணிடுறாங்க.
ம். ம்.
ஸோ குறிப்பா நான் தடுக்க நினைக்கிறது வந்து இந்த மூணு ஏரியால தான்.
ம்.
நட்பா பழகிறது, காதல், அப்புறம் திருமணம்.
ம்.
இந்த மூணு இடத்துல வந்து நான் தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பேட்ஜை வந்து அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு யோசிக்கிறேன்.
ம். இந்த பேட்ஜ் எப்படி அந்த உயிரிழப்ப தடுக்கும்னு நினைக்கிறீங்க? இது ஒரு சின்ன சாதாரண பேட்ஜ் தானே?
ஆஹ் இப்போ எப்படின்னா, இப்போ வந்து ஒரு காதல், ஒரு ஆழமான நட்பு உருவாகிறதுக்கு ஒரு தொடக்க வயசா வந்து ஒரு பத்து இல்லைன்னா ஒரு பதிமூணு வயசுலேருந்து, அந்த பதின் வயசுலேருந்து காதலிக்க மனசுல வந்து ஆசை வரும்.
ம். ம்.
பழகணும் ஒருத்தர் கூட, நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நட்பை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும். அப்போ என்ன அந்த வயசுல இருந்து என்ன பண்ணணும்னா, பெற்றோர்கள் ஆஹ் அந்த பேட்ஜை வந்து அவங்களுக்கு நான் இலவசமாகவே தரணும்னு பிளான் பண்ணுறேன் எல்லாருக்குமே.
ம். ம்.
இதெல்லாம் யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்கள எல்லாருக்குமே இலவசமாக தரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன், விரும்புகிறேன்.
ம்.
இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா, தங்களுடைய குழந்தைங்களுக்கு இந்த பேட்ஜை வந்து குத்தி அனுப்பணும், பேட்ஜ் போட்டுக்க சொல்லணும்.
ம். அதுல என்ன இருக்கும்? ஜாதி இல்லைன்னு இருக்குமா? இல்ல என்ன?
ஆமாம், அதாவது ஒரு பெரியார், அம்பேத்கர் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நட்பாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ இருக்குது.
ஆ. ம். ம்.
ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்ட ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ போட்டு கீழே வந்து ஜாதி இல்லை அப்படின்னு போடலாம் அப்படின்றது என்னோட பிளான்.
ஆ. ம். ம்.
அப்படி இல்லைன்னா முழுசாவே வெறும் பிளாக் கலர் பேக்ரவுண்டோட ஒரு ஜ எனக்கு ஜாதி இல்லை, இல்லைன்னா நான் ஜாதி அற்றவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பேட்ஜ் ஒன்று, அந்த மாதிரி பேட்ஜை வந்து அந்த குழந்தைங்க குழந்தைங்க வயசுலேருந்து போடுறதுக்கு அந்த பெற்றோர்கள் ஊக்குவிக்கணும்.
ம். அந்த மாரி ஒரு ஒயிட் கலர் டெக்ஸ்ட்ல. ஆ. ம். ம். ம்.
யாருக்கு ஜாதி தேவையில்லையோ அவங்க.
ம்.
அதே மாதிரி காலேஜுக்கு போகிறவங்க, அதே மாதிரி வந்து வேலைகளுக்கு போகிறவங்க, திருமண திருமணமாகாத இளைஞர்கள், காதலிக்க தகுதியான வயதுடையவர்கள், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அந்த பேட்ஜை போட்டுக்கிறது நல்லது.
ம். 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 ஆ. ம். இப்ப நான் வந்து அந்த நீங்க சொன்ன மாரி எனக்கு ஒரு அந்த பேட்ஜ் எனக்கு ஒண்ணு குடுத்துட்டீங்க.
ஆ ஆ
நான் போட்டுக்கிட்டேன். இப்ப போட்டுக்கிட்டு நான் போறேன். இப்ப அதனால எனக்கு உயிரிழப்பு ஏற்படாதுன்னு எப்படி ஒரு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க அத?
எப்படின்னா இப்போ வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் நம்ம என்ன பண்றோம்னா சகஜமா பழகிடுறோம்.
ஆமா.
எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு நம்பி பழகிடுறோம். எல்லாரும் நல்லவங்க தான்.
ம்.
ஆனா அவங்களுக்குள்ள வந்து அந்த ஜாதி அப்படின்ற ஒரு வெறி பிடித்த மிருகம் வந்து இருக்கு.
ஆமா. தெரியாது. யாருக்குமே தெரியாது.
தெரியுது இல்லை, நம்ம வெளிப்படையா தெரியறது இல்லை.
ம். ம்.
அப்போ என்ன பண்றோம்னா நம்ம ரெண்டு பேரும் சகஜமா பழக ஆரம்பிச்சிடுறோம்.
ம்.
அப்படியே வந்து அது என்ன ஆகுதுன்னா ஒரு ஆழமான நட்பா மாறுது.
ம்.
அப்படியே வந்து அது காதலா மாறுது.
ஆமா.
அப்போ என்ன ஆகுறாங்கன்னா அவங்க காதலிக்க தொடங்கி ஒரு நல்ல அந்யோன்யமான உறவுக்குள்ள போறப்ப அவங்களை சார்ந்தவர்கள் வந்து இந்த ஜாதிய உணர்வு அதிகமா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஜாதியை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு மனநிலையோட அந்த சம்பந்தப்பட்ட காதலர்களை யாரையாவது ஒருத்தரை வந்து கொன்னுடுறாங்க, இல்லை ரெண்டு பேரையுமே கூட கொன்னுடுறாங்க.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது.
ம்.
அதனால யாருக்கெல்லாம் ஜாதி வேணாவோ அவங்கெல்லாம் இந்த பேட்ஜ் போட்டுக்கும் போது, ஜாதி யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க பேட்ஜ் போடாமல் இருப்பாங்க.
ம். ம். ஆமா.
அப்போ நாம என்ன பண்ணலாம்னா அந்த ஜாதி யாருக்கு வேணும்னு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட பழகாம தவிர்த்துடலாம்.
ம். Okay, okay. இப்ப நீங்க சொல்றது எப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு குரூப்பா எல்லார் கூடயுமே பழகுறோம். யாருக்குள்ள அந்த எண்ணம் இருக்குன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு ஸ்டேஜ் திருமணம் போகும்போது தான் அவங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கோ, இல்ல அவங்களுக்கோ அந்த ஜாதின்ற ஒரு வெறி இருக்குதுன்றது தெரிய வருது.
ஆமா
இப்ப இந்த பேட்ஜ் மூலமா என்ன தெரியும்னா, வெறி அந்த ஜாதி எண்ணம் இல்லாதவங்க அந்த பேட்ஜ்லாம் போட்டுக்கினாங்கன்னா, ஒரு கு குழுவாவோ இல்ல அந்த க திருமணம் க ரிலேஷன்ஷிப் வரைக்கும் எடுத்துட்டு போனோம்னா, அவங்களுக்குள்ளேயே எடுத்துட்டு போய்ப்பாங்க. அந்த பேட்ஜ் இருக்கிற ஒரு குரூப்குள்ளயே எடுத்துட்டு போய்ப்பாங்க.
ஆமா
அப்படி எடுத்துட்டு போய்க்கும்போது கொலை இந்த கொலை, இந்த உயிரிழப்புகள தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா
பட் இது வந்து இந்த பேட்ஜ்ன்னு ஒண்ணு சொன்னீங்க இல்லையா? இந்த விஷயத்துல ஓகே. பட் இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. வண்டி இப்ப அந்த ராயல் என்ஃபீல்டு வண்டி ஓட்டுனது கை வெட்டுறது அது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, படிக்க போறதில்ல, நீலாம் படிக்க வரலாமா சொல்ட்டு அதுக்கு அ கத் கத்தி எடுத்து வெட்டுறது அந்த மாரி விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, செருப்பே போ ஒரு மதுரை பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா, சில ஏரியாக்குள்ள வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்க சமூகத்தை சேர்ந்த இடத்துக்குள்ள செருப்பு போட்டு வரக்கூடாது. அவங்களுடைய கோயிலுக்குள்ளேயே நுழையக்கூடாது. இந்த மாரிலாம் இருக்கு. இந்த பேட்ஜ் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணாதே?
அது தீரணும்னா இந்த பேட்ஜ் வந்து உதவாது.
ஆஹ் இது வந்து தீர்க்கணும்னா நீங்க வந்து டோட்டல் சொசைட்டியோடைய ரெசிடென்ஷியல், அதாவது வீடுகள் அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நகர அமைப்பு, இந்த ஊர் காலனி, ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய குடியிருப்புகளை வந்து ஊர் பகுதியில ஒரு குடியிருப்போம், ஆஹ் ஜாதி இந்துக்கள் வந்து ஊர் பகுதியிலையும், அப்புறம் வந்து தாழ்த்தப்பட்ட இந்துக்கள் வந்து இதுலயும் இருக்கிறாங்க, சேரியிலையும்.
ஆமா. ம். ம். சரி. நானே ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொல்லியிருப்பேன்.
ஆஹ்
காலனி சொல்லிட்டு அட்ரஸ் பண்ணி அங்க போயிட்டு ஒண்ணு வாங்கிட்டு வா.
ஆமா, அந்த மாதிரி வந்து அந்த மொத்தமா அந்த அந்த சிஸ்டம் அழிஞ்சு இரண்டு எல்லாருமே வந்து ஒண்ணா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான அட்ராசிட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம். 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 அது அழியும்னு நினைக்கிறீங்களா?
அது
ஏன்னா இது ஒரு பிசிக்கல் சேஞ்சா இருக்கு இல்லையா? தனித்தனியா இருக்கு. எப்படி ஒண்ணா சேரும், அழியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு வந்து நமக்கு ஒரு மாடல் இருக்கு, சமத்துவபுரம் அப்படின்ற ஒரு மாடல் இருக்கு.
ஆ.
அந்த மாடலை வந்து அரசாங்கம் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்.
ம். இல்ல சமத்துவபுரம் சொன்னீங்கல்ல, அது என்ன எது அதோட
சமத்துவபுரம் அப்படின்னா என்னன்னா, இப்போ கலைஞர் வந்து என்ன பண்ணாருன்னா, பெரியாருடைய ஒரு கொள்கை வந்து ஜாதியற்ற ஒரு சமத்துவமான மக்கள் வாழக்கூடிய பகுதியை உருவாக்கணும், ஊர் தனியா சேரி தனியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வலியுறுத்துனதுனால ஆஹ் இப்ப இரண்டு பகுதியிலும் வீடு இல்லாத கொஞ்சம் தாழ் ஏழ் ஏழ்மையான நிலைமையில இருக்கிறவங்களை தேர்ந்தெடுத்து ரெண்டு அந்த ஜாதி இந்துக்கள்லையும் தாழ்த்தப்பட்டவர்கள்லையும் அப்புறம் வேறு மதத்தை சார்ந்தவர்கள், அதாவது கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லாரையும் கலந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியில வந்து ஒரு வீட்டு மனைகள் அமைச்சு வீடும் கட்டி அந்த இடத்துல வந்து எல்லாரும் கலந்த ஒரு சமுதாயமா அந்த பகுதியில ஒரு நூறு வீடு, ஒரு இரநூறு வீடு அந்த மாதிரி கட்டி அவங்களுக்கு ஒவ்வொரு பகுதியில இருந்தும் ஒரு, இப்போ ஒரு இரநூறு வீடு இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ ஜாதி இந்துக்கள்ல ஒரு ஐம்பது பேர், அப்புறம் தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு ஐம்பது பேர், நூறு பேர் ஆச்சுங்களா, கிறிஸ்தவர்கள் ஒரு ஐம்பது பேர், முஸ்லீம்கள் ஒரு ஐம்பது பேர், இப்படி வந்து எல்லாரும் கலந்து இருக்கிற மாதிரி ஒரு சமுதாயத்தை ஒரு இடத்துல வந்து வாழ வைக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதுதான் சமத்துவபுரம்.
இது வந்து ஒரு புதுசா ஒரு உருவாக்குற ஒரு இடத்துல வைக்கிற மாரி வேணா இருக்கு. இப்ப என்ன என் நான் சொன்னேன் இல்லையா? என் எங்க ஊர பொறுத்தவர எல்லா இடமும் இப்ப ஆக்குபைட் ஆயிடுச்சு.
ம். ம்.
இப்ப நான் ஊருன்னு சொல்ற இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்பிள் வந்து அந்த அந்த இடத்த ஆக்குபைட் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்ப நான் காலனின்னு சொல்றேன்ல, அவங்க அவங்கலேருந்து யாராச்சும் ஒரு ஆள் இங்க எடுத்துட்டு வந்து வைக்கணும். அங்க இடமே இல்லையே! அந்த மாரி இடத்தெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா?
அதாவது
ஆனா அந்த இடமும் மாறணும்.
ம்.
எனக்கு எனக்கு மாறணும். ஏன்னா, எங்க ஊர்லயுமே நான் சொன்னேன் இல்லையா? ஊரு காலனின்னு இருக்கு. எனக்குமே அது மாறி தான் ஆகணும்.
அதாவது இப்ப நீங்க உத்து உத்து கவனிச்சீங்கன்னா, இப்ப இப்ப இருக்கிற ஊரும் சரி, காலனியும் சரி, இந்த தமிழ்நாட்டுல இல்ல இந்த இந்தியாவிலேயே வந்து நீங்க எந்த ஒரு சிட்டியோ, டவுனோ, வில்லேஜோ எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது வந்து ஒரு டிசைன்டா இருக்காது.
ம். ம்.
அது ஏதோ இஷ்டத்துக்கு இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு ஒரு ரோட் ஃபெசிலிட்டி இருக்காது, கரெக்டான ரோட் ஃபெசிலிட்டி இருக்காது, அப்புறம் கரெக்டான ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்காது, அப்புறம் வந்து ஒரு எமர்ஜென்சி எவாக்குவேஷன் ஒரு சிஸ்டம் இருக்காது, எதுவுமே இருக்காது.
ம்.
ஊர் தானா உருவாகி தானா ஒரு பகுதியாக இருக்கும். அங்கே ஒரு அவசர உதவிகள் போகணுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி இருக்காது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமா.
அதுவே சமத்துவபுரங்களை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு இருக்கும், நல்ல கரெக்டான மேப்போட பிளான் பண்ணின ஒரு சிட்டியாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான சிட்டிக்களை உருவாக்கணும்.
இப்போ நம்ம இருக்கிறது பழமைவாதம் பேசிக்கிட்டு நம்ம அந்த கிராமங்கள்லேயே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து தேவையான உதவிகள் சரியான சமயத்துல நம்மளால அடைய முடியாது. அப்போ நமக்கு நகரங்களை திரும்பி மறுவடிவமைப்பு செய்ய வேண்டிய கட்டாயம், அவசியம், தேவை இருக்குது.
ம்.
அதை ஒரு கீ பாயிண்டா நம்ம பயன்படுத்தலாம்.
ம்.
அந்த கிராமங்களை அழிச்சு இப்படி ஒரு நகரமயமாக்கலையும் இல்லைன்னா இப்படி ஒரு வடிவமைப்பு கொண்ட ஒரு ஊர்களாகவும் மாற்றலாம்.
ம். ம். ஆ.
அதுக்கான தேவை இங்கே இருக்குது.
ம்.
ஆனா இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனை தான். அவங்க வந்து சொத்துக்களெல்லாம் விட்டுட்டு நம்ம சொல்ற அமைப்புக்கு முறையில மாறணும் அப்படின்றது ஒரு சிக்கல் தான்.
வரணும். மா வேற இடத்துக்கு மாறணும். ம்.
ஆனா மாறும்போது இது எல்லாருக்கும் பயனளிக்கும். இப்போ வந்து ஒரு வடிவமைப்பு இல்லாத ஒரு நகரத்துல வாழும்போது நமக்கு எமர்ஜென்சிக்கு என்ன பண்ண முடியாது, அதை பயன்படுத்திக்க முடியாது.
ம்.
ஒரு எவாக்குவேஷனோ, ஒரு மிகப்பெரிய வந்து நிலநடுக்கம் வருது, அந்த ஊரை விட்டு வெளியே வரணும், இல்லை மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுது, இல்லைன்னா வந்து ஒரு ஒரு தீ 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 பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது, அப்போ ஃபயர் இன்ஜின் உள்ளே போக முடியாது, இல்லை ஆம்புலன்ஸ் உள்ளே போக முடியாது.
ம். ஆமா.
அந்த மாதிரி நிறைய சந்துகள் தெருக்கள்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
ம்.
ஸோ அதிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு எல்லாத்துக்கும் தயாராக இருக்கக்கூடிய ஒரு நகர அமைப்புக்கு ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது.
ஆமா.
ஸோ அதனால் அந்த நகரங்களை அழித்து இது ஏற்படுத்துறதுக்கான தேவை நம்மக்கிட்ட இருக்குது.
ம்.
அது ஒரு பாயிண்டாக பயன்படுத்தி நாம் வரலாம். அதுக்கு வந்து இப்போ ஆல்ரெடி சமத்துவபுரங்கள் இலவசமாக தான் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அது ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும்.
ம்.
நல்ல பெரிய வசதியான நகர அமைப்பை நம்ம மாற்றும் போது மக்கள், ஆனால் எண்ட் ஆஃப் the point மக்கள் வந்து பழமைவாதத்தை பேசிக்கிட்டு நாங்கள் வரமாட்டோன்னு சொல்லலாம். ஆனால் அரசாங்கம் நினைச்சா பண்ணலாம்.
பண்ணலாம். முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் வந்து கொண்டு வந்த இந்த சமத்துவபுரத்த அடுத்தடுத்து வர அரசாங்கமும் அதை எடுத்து ஒரு ஒரு டெவலப்மெண்ட் பண்ணா அது வேணா மாறலாம் இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம்.
மக்கள்கிட்டயும் போய் சேரலாம் இல்லையா?
அது வந்து இப்போ லாங் டேர்மில் அது பண்ணோம், உடனடியாக பண்ண முடியாது.
அ. ம்.
அதனால தான் இந்த உடனடி தீர்வு வந்து நான் ஒரு சின்ன தற்காலிக தீர்வு வந்து நான் சொல்கிறேன்.
இந்த பேட்ஜ். ம்.
இந்த பேட்ஜ் யாரெல்லாம் குத்திருக்கிறாங்களோ நீங்கள் வந்து அவங்க கூட மட்டும் பழக வச்சுங்க.
ம்.
ஒரு டீப் ரிலேஷன்ஷிப், ஒரு ஆழமான நட்பு, காலங்காலத்துக்கும் நீடிக்கக்கூடிய நட்பாக இருக்கக்கூடிய ஒரு நட்பு, அப்புறம் வந்து ஒரு காதல், ஒரு திருமண உறவு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த யார் ஜாதி இல்லை அப்படின்னு அந்த பேட்ஜ் குத்தி அடையாளத்தோடு இருக்கிறாங்களோ அவங்க கூட மட்டும் வச்சுங்க.
ம். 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 ம்.
யாருக்கு வந்து அந்த பேட்ஜ் கொடுத்த விருப்பம் இல்லையோ அவங்களுக்கு என்ன இருக்குன்னு அர்த்தம், ஜாதிய மனம் உள்ள இருக்கு அவங்களுடைய.
ம். ஜாதி என்ன? ம்.
அவங்களுக்கு இல்லைன்னா அவங்க குடும்பத்தாருக்கு இருக்கு.
ம்.
அவங்க கூட நாம பழகிறது என்ன ஏற்படுத்தும்,
உயிரிழப்ப தான் ஏற்படுத்தும்.
உயிரிழப்பை ஏற்படுத்துதோ இல்லையோ ஏதோ ஒரு மிகப்பெரிய சிக்கலை எதிர்காலத்துல ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தும்.
அதனால வந்து நாம என்ன பண்ண தேவையில்லைன்னா அவங்க கூட இருக்கிற நட்பை வந்து ஒரு அளவோட, நட்புன்னு சொல்றதை விட ஒரு வியாபாரி ஒரு தொழில் அடிப்படையிலான ஒரு உறவு நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
எடுத்துக்காட்டுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு கடைக்கு போறோம்னு வச்சுங்களேன், ஒரு பொருள் வாங்குறோன்னா அந்த பொருள் வாங்குற வரையும் தான் அந்த கடைக்காரருக்கும் நமக்கு இருக்கிற உறவு.
அதான் நமக்கு தேவையான பூர்த்தி செய்ற அளவுக்கு மட்டும் நம்ம வச்சுக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். நம்ம நிறையா ஒன்றும் அந்த இடத்துல அவங்க கிட்ட உறவு வச்சுக்க தேவையில்ல.
அவங்களுக்கே தெரிஞ்சிடும். அடையாளப்பட்டு போயிடும் இல்லையா? இந்த மாரி ஒரு பேட்ஜ் இருக்கும்போது, எதிர்க்க இருக்கவங்க அவன் பேட்ச் போடலனாலே அவனோட அவன் எந்த அளவுக்கு அது ஜாதி மேல பற்றா இருக்கான்றதான் இவங்க யோசிக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமா.
அவனுக்குள்ள அந்த எண்ணம் இருக்கு, நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளவுதான். ஆமா.
சரி, ஓகே. இது ஒரு நல்ல தீர்வாக தான் இருக்கும். இதை பத்தி நம்ம மக்கள்கிட்டயும் கேட்போம். மக்களே, அண்ணா சொன்ன மாதிரி இந்த பேட்ச் விஷயம் இது ஒரு தற்காலிக தீர்வு தான். நான் சொன்ன மாதிரி இன்னும் சில பிரச்சனைகளுக்கு வந்து இந்த பேட்ச் வந்து தீர்வாகவே ஆகாது. ஏன்னா அந்த விஷயங்கள் வந்து மனநிலை சம்மந்தப்பட்டது. அதை மாற்றணும்னா அரசாங்கம் தான் பண்ணணும். படிப்படியாக பண்ணாதான் அது மாறும். இந்த விஷயம் எப்படி இருக்கு, நாங்கள் இதை வந்து அண்ணா ஃப்ரீயாக தர சொன்னார்ல, அந்த மாதிரி நாங்கள் கொண்டு வர மாதிரி இருந்தால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இது நடைமுறைக்கு வந்தால் நல்லா இருக்குமான்றதை உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ தான். ஏன்னா நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம் ஊர் சைடில் தான் வந்து இந்த ஜாதினால அதிகமான கொலை நடக்குதுன்னு சொல்லிட்டு. பட் இப்போ சென்னை சென்னையிலுமே நம்மளுக்கு தெரிகிற அளவுக்கு இப்படி நடக்க ஆரம்பிச்சு, அதுவும் ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு சிறுவனுக்கு நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணுமே. அதிகமாக அந்த கொலை முயற்சிகள் எங்கே நடக்குதுன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் நடக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு பேட்ச் கொண்டு வரணுமே ஸோ அப்படி சொல்லிட்டு அண்ணா சொன்னார். இந்த ஒரு ம்
குறிப்பா ஆஹ் இதுல இன்னொரு விஷயம் என்னடான்னா, இப்ப நம்ம கவினை நீங்க அடையாளமா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இதுக்கு முன்னாடி சில சிலர் சிலருடைய பேச்சுக்கள், சில டிவி ஷோஸ், அதுக்கப்புறம் சிலருடைய வெளிப்படையான பே இதுவெல்லாம் பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து யாரெல்லாம் ஜாதி பார்க்குறா, இப்போ வந்து பொருளாதாரம் தான் அடிப்படையா இருக்கு, நீங்க வந்து பொருளாதாரத்தை வளர்ந்துட்டீங்கன்னா, நல்லா படிச்சிட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு கலெக்டராவோ ஒரு ஐஏஎஸ்ஆவோ ஆயிட்டீங்கன்னா, இல்லை ஒரு டாக்டரா,
ம் திரையுலகினர் இருக்கிறது இருக்கிறவங்களே சொன்னாங்க, இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஒரு டாக்டராவோ அந்த மாதிரி ஆயிட்டீங்கன்னா உங்களை யாரு ஜாதி பார்க்க போறா, நீங்க வந்து இது நான் யாரை வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, அது யாரும் தடையா இருக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
இப்போ நீங்க கவின் வழக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு கவுன்சிலரோ சேர்மன் என்னவோ. அதுக்கப்புறம் கவின் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு ஐடி ஊழியர், ஒரு engineer, engineer plus gold medalist, மாசம் வந்து ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறாரு.
அவரே கோல்டு மெடலிஸ்ட்டு. ம் ம்
இப்போ அவரை பார்த்தீங்கன்னா, இப்போ அவருடைய திறமைக்கும் அவருடைய அவரோட அவருக்கு இருந்த ஒரு ஆற்றலுக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு இந்தியாவுக்கான ஒரு பொட்டன்ஷியலான மேனா கூட மாறி இருக்கலாம். ஒரு சுந்தர் பிச்சை மாதிரி, ஒரு சுந்தர் பிச்சை மாதிரி வந்து இப்போ சுந்தர் பிச்சை எப்படி ஒரு கூகுளோட சிஇஓவா இருக்கிறாரோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மனிதராக கூட மாறி இருக்கலாம்.
ஆமா, பொருளாதாரத்தின் அடிப்படையில். ஆ ம் ஆமா,
ஏன்னா அந்த அளவுக்கு கல்வி அறிவும் இருக்கு, அந்த அளவுக்கு திறமையும் இருக்கு, அவர் போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அப்படிப்பட்டவர் வந்து ஒரு சின்ன ஏமாற்றத்தினால, ஒரு அதாவது ஒரு காதலிச்சாரு, அதை பயன்படுத்தி சிலர் அவரை ஏமாத்தி கொலை பண்ணிட்டாங்க. இப்ப இது அவரோட தனிப்பட்ட இழப்பு மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே இழப்பு.
ஒரு ஒட்டுமொத்த சமூகத்துக்கான ஒரு இழப்பு.
இப்ப அவர் ஒரு சுந்தர் பிச்சை மாதிரி ஒரு பொசிஷன்ல போயிருந்தாருன்னா அப்போ இந்தியாவுக்கு எவ்வளவு வாய்ப்புகளை அவர் உருவாக்கி தந்திருப்பாரு.
ம்
அப்ப இது எல்லாத்தையும் இந்தியா என்ன பண்ணுது, இழக்குது.
ம் இந்த ஜாதின்றதெல்லாம்
எதை வச்சு எதனால இழக்குது? அந்த ஜாதியினால இழக்குது. அப்போ இப்படிப்பட்ட மனிதர்களை நாம வந்து காப்பாத்தணும்.
காப்பாத்தணும்னா அந்த பேட்ஜின்ற ஒன்று கொடுத்து அவங்கள அடையாளப்படுத்தப்படணும்.
ஆமா,
எனக்கு இது வேணான்றவங்களுக்கு எது சொல்றாங்களோ அந்த குழுக்களோட அவங்கள அவங்களோட
ஆமா, ஒன்றும் அவ்வளோ பெருசா நம்ம வந்து வேணுமென்ட்டே வந்து யாரும் போயிட்டு என்ன பண்ண போறது இல்லைன்னா, ஆஹ் வேணுமென்ட்டே அந்த ஜாதியில தான் அந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்க இல்லையா? அப்புறம் சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சொல்லுவாங்க, இவங்களுக்கு வந்து வேணுமென்ட்டுனா எதிர் ஜாதியில தான் போய் கல்யாணம் லவ் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ம். யாருக்குமே தெரியாது. இப்ப இப் ம்.
அதுதான் அதுதான் அவங்க பிரச்சனையே. நம்ம வந்து போய் ஆரம்பத்துல காதலிக்கும் போதோ இல்லைன்னா ஒருத்தர் பார்க்கும் போதோ ஒருத்தர் பழகும் போதோ நாம என்ன பண்றதெல்லாம் அவங்க என்ன அடையாளம் நமக்கு தெரியறது இல்லை. எங்கேயோ போறோம், ஒரு படிக்கிறோம், ஒரு காலேஜ்லயோ ஒரு ஸ்கூல்லயோ இல்லை ஒரு வேலை செய்யற இடத்துலயோ பழகுறோம். அப்போ ஒன்னா ஒரு ஒன்னா இருக்கிற ஒரு சூழ்நிலை அமையும் போது தான் அவங்க நல்லா இருக்கிறாங்களே, அவங்க வந்து நல்லா படிக்கிறாங்களே, இல்லை நல்லா பேசுறாங்களே, ஏதோ ஒரு ஈர்ப்புல காதல் வரையும் போகுது, இல்லை ஒரு ஆழமான நட்பு வரையும் போகுது.
ஆமா.
அதுக்கப்புறமா வந்து சாவறதை விட பழகும் போதே ஆரம்பிக்கும் போது இப்போ அவங்க வந்து அடையாளப்படுத்திக்கல,
வேணா வேணா பல இடத்துல நடக்கிற மாரி, நீங்க என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்டு வேணா க லவ் பண்ண.
அதான் அது வந்து அசிங்கமா இருக்கு இல்லையா?
ஆ.
நம்ம போயிட்டு நீங்க என்ன ஆளுங்கன்னு கேட்டு நம்ம வந்து ஆஹ் லவ் ரிஜெக்ஷன் ஆயிடும்.
ம். அங்கேயே லவ் ரிஜெக்ஷன் ஆயிடும். அ.
ஓகேவா? அது அசிங்கமா இருக்கு.
அ.
அது அதே மாதிரி வந்து நான் நாயுடு, நான் வந்து ரெட்டியாரு, நான் வந்து முதலியாருன்னு போட்டுக்க முடியாது.
<laughs> அ. ம். ஆமா.
அவங்கள நாம சொல்ல முடியாது, நீ இந்த ஜாதின்னு உன் பேரை போட்டுன்னு வாடா, நான் தேவைப்பட்டா லவ் பண்ணாரு சொல்ல முடியாது.
ஆமா. ம்.
நம்மளுடைய நோக்கம் வந்து இந்த ஜாதி,
இல்லன்னு நெனைக்கிற ஒரு மனப்பான்மை இருக்கும். நம்ப வச்சுக்குவோம்.
அதான் நம்மளுடைய நோக்கம் வந்து நம்மளுடைய நோக்கம் வந்து இந்த ஜாதிகளை அப்படியே தழைக்க வைக்கிறது இல்லை நம்மளுடைய நோக்கம்.
நம்ப அந்த நம்மள அடையாளப்படுத்திப்போம். ம்.
ஜாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது தான் நம்மளுடைய நோக்கம்.
ம்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஜாதி இருக்கிறவங்க அவங்க வந்து அடையாளம் படுத்திக்காம போட்டோம், ஜாதி இல்லாதவங்க நம்மளை அடையாளப்படுத்திக்குவோம்.
ம். நம்மள அடையாளப்படுத்திப்போம்.
அடையாளப்படுத்திக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய நட்பையோ நம்மளுடைய ஆமா நம்மளுடைய நட்பையோ நம்மளுடைய காதலையோ நம்மளுடைய உறவுகளையோ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஜாதி இல்லாதவங்க மேல நாம காட்டிக்கலாம்.
நம்மை சார்ந்த ஒரு குழுக்களோட ஆரம்பிச்சுக்கலாம். ம்.
ஒன்றும் கெட்டு போறது இல்லை.
ஆமா.
அந்த ஜாதியில கல்யாணம் பண்ணி அவங்கள திருத்தணும்னு நமக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
ஆமா.
நம்ம உயிர் வாழறதும் நம்ம பாதுகாப்பா இருக்கிறதும் தான் இப்போதைக்கு நமக்கு அவசியம்.
ம்.
நம்மளோட நம்மளோட நம்மளுடைய உத உழைப்பையும் நம்மளுடைய திறமையையும் இந்த சமுதாயத்துக்கு செலுத்துறது தான் ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதே மாதிரி நம்மளுடைய எதிர்காலத்தை பத்திரமா பாதுகாக்கிறது தான் முக்கியமானது.
ஓகே.
அற்பமான வந்து இந்த காதல் வந்து ரொம்ப புனிதமானது, தேவையானதுன்னாலும் ஒரு பக்கம் அற்பமானது தான் அது எல்லாருமே.
ம்.
அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியாது, உயிரை விட முடியாது.
உயிர் எடுக்க. ம்.
இப்போ எத்தனையோ பேர் வந்து பத்து பாஞ்சு வருஷம் காதலிப்பாங்க, காதலிச்சுட்டு ஒரு சின்ன இதுல வந்து மன வருத்தத்துல பிரிஞ்சு போயிடுவாங்க.
ம்.
அதுக்காக யாரும் என்ன பண்றது இல்லை, சாவறது இல்லை. அந்த மாதிரி தான் நம்ம ஆரம்பத்துல என்ன பண்ணலாம், காதலிக்க தொடங்கும் போதே இவங்ககிட்ட ஜாதி என்ன இருக்குடா, நம்ம இவங்ககிட்ட என்ன பண்ண தேவையில்ல, பழக வேணாம், ஒதுங்கிக்கலாம்.
இந்த மாரி ம். பழக வேணாம்.
ஒதுங்கிக்கணும்னு வச்சுக்கோங்க, நிம்மதியா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம உயிரை காப்பாத்திக்கலாம் குறைந்தபட்சம்.
இருக்கலாம். ம்.
ஆனாலும் நம்மளை தேடி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கு உடனடியாக தீர்வு சொல்ல முடியாது மக்களே. இதுக்கு ஒரு மிக நீண்ட பயணமும் போராட்டமும் சீர்திருத்தமும் இந்த சமுதாயத்துல தேவைப்படுது. நாம வந்து இது இப்போதைக்கு இது சரியா வேலை செய்யுமான்னு தெரில, ஆனால் எனக்கு தோன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பேட்சை நான் உங்களுக்கு இலவசமாக தர்றதுக்கும் தயாராக இருக்கிறேன்.
நீங்கள் எல்லாரும் இது எப்படி வேலை செய்யும், இது வேலை செய்யாது அப்படின்ற சந்தேகங்கள் எல்லாத்தையும் உங்கள் கமெண்ட் பகுதியில் போடுங்க. நிறைய பேர் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் உடனடியாக இதை தயார் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் இலவசமாக வந்து சேர்றதுக்கான வழியை ஏற்படுத்துகிறேன். போஸ்டல் மூலியமாகவோ இல்லைன்னா கொரியர் மூலியமாகவோ இந்த பேட்ஜ்கள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய குழந்தைங்களுக்கு இதை அணிவிங்க, நீங்களும் போட்டுக்குங்க. எல்லாரும் ஜாதியற்ற சமுதாயமாக மாறுவோம். இந்த சமுதாயத்தோட வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் உறுதுணையாக இருப்போம். ஜெய் பீம், நம புத்தாய.